Only adjustment. எனக்கு நீங்க வந்து 2000 கணக்குன்னா 2000 அக்ரிமெண்ட்டே நான் போட்டுறேன்.
Hi friends, welcome back our channel. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், திருநெல்வேலி தூத்துக்குடி இடையே அதிக கனமழை பெய்து கொண்டிருப்பதனால சில ரயில்கள் முழுவதும் ரத்து செஞ்சிட்டாங்க.
It's not like that. நானே ஒரு 20 ரூபா பாண்டு பேப்பர்ல அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் 20 ரூபா ஸ்டைஃபண்ட் என்ன ஸ்டைஃபண்ட் சொல்றீங்களோ அந்த ஸ்டைஃபண்ட்ல எனக்கு இவ்வளோ ரூபா அனுப்பணும், அவங்களுக்கு அவ்வளோ கொடுக்கணுங்கிறத நம்ம எழுதி அவங்க பேரண்ட்ஸ் கையெழுத்து போட்டு ஒரு 20 ரூபா பத்திரத்தால சொல்லிடுறோம்.
சில ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்குகின்றன. சில ரயில்கள் திருநெல்வேலி மதுரை இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஏன்னா திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனே டோட்டலாகவே ஃபுல்லாக வெள்ள நீர் சூழ்ந்து கொண்டு இருக்கிறது.
எனக்கு கொஞ்சம் ஸ்டைஃபண்ட் கூட வர்ற மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் குறைச்சலா கூட வரும்.
இந்த காணொலியே கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள்.
ஏன்னா அவங்க சுத்தமா அப்படியே இதுல இருக்கு, சுத்தமா
ஆனால் ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருக்கும். அதே போல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாராவது திருச்செந்தூர் பயணம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா சிறிது மாதத்துக்கு தள்ளி வைங்க.
ஆமாம்மா, அது எம்ஓயு நீங்க தனியா ஒண்ணு பண்ணிக்கங்க. நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து ஒரு 20 ரூபா பேராகிராஃப் வந்து அவங்க பேரண்ட்ஸே அதை அக்செப்டன்ஸ் என் பொண்ணு இந்த இடத்துல வேலைக்கு போறதுனால பர்மனண்ட்டு அந்த சேலரியை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே ஸ்ரீவைகுண்டம்னு இடத்துல ஃபுல்லாக வெள்ள நீர் வந்து தண்டவாளத்தை அடித்து செல்லப்பட்டது.
அதுல உங்களுக்கு 20 ரூபாய் எடுத்துட்டு என் பொண்ணுக்கு இவ்வளோ கொடுத்தா போதுங்கிறது அவங்க பேரண்ட்ஸே கையெழுத்து கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் எப்போ சரியாகும்னா சொல்ல முடியாது. ஏன்னா வெள்ளம் வடியணும். இன்று வரைக்கும் மழை இருக்கிற காரணமாக திருச்செந்தூர் விரைவு ரயில் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது.
அந்த மாதிரியான ஒரு 20 ரூபா பத்திரமும் அந்த பொண்ணுகிட்ட கொடுப்பாங்க. நீங்களும் எனக்கு ஒரு எம்ஓயு அனுப்புங்க, நான் கையெழுத்து இப்போ இதுல பெங்களூர்க்கும் அப்ளை பண்ணியிருக்கேன், இந்த மெட்ல ப்ராடக்ட்டும் அப்ளை பண்ணியிருக்கேன்.
இந்த ரயில் எப்போ இயங்கும், திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே எப்போ இயங்கும்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்த பாலங்கள் சுத்தலாகவே தண்டவாளமே அடித்து செல்லப்பட்டது. இதை வந்து சரி பண்ணுவதற்கு மாதங்கள் ஆகலாம்.
ஆமா சொல்லுங்க, எனக்கு இதுதான் நாலேஜ். நான் கொஞ்சம் பழைய
அதுக்கான விஷயம் இன்னும் சரியாக ரயில்வே இன்னும் வரல. ஆனால் திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே முழுவதும் ரத்து செஞ்சிட்டாங்க.
அதெல்லாம் ஓகே மேடம், அக்ரிமெண்ட் காப்பி உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். அதோட ஒரு கையில ஒரு 20 ரூபா பேப்பர்ல கையெழுத்து, அதுல அவங்க கையெழுத்து போட்டிருப்பாங்க, அவங்க அப்பா அம்மா கையெழுத்து போட்டிருப்பாங்க.
அதனால் திருச்செந்தூர் விரைவு ரயில் திருச்செந்தூருக்கு எப்போ போகும்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா தண்டவாளங்கள்லாம் ஃபுல்லாகவே அடித்து செல்லப்பட்ட காரணமாக சிறிது மாதம் வரைக்கும் இந்த ரயில் திருநெல்வேலி வரைக்கும் தான் இயக்கப்படுமா இல்லை எப்படி இயக்கப்படுமா என்பது தெரியவில்லை.
நான் ஏஜ் செக் பண்ணிட்டு நாளைக்கு காலையில உங்களுக்கு 10 மணிக்கெல்லாம் வந்து அவங்க ஏஜ் என்னங்கிறத நான் அனுப்பிச்சிடுறேன். Okay, thank you.
இந்த காணொலியில் நீங்கள் பாருங்கள். ரொம்ப இன்றைக்கி ஃபுல்லாக நேற்றுலேருந்து இன்று வரைக்கும் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் யாராவது குறிப்பாக தென் மாவட்டத்துக்கு பயணம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா சிறிது காலத்துக்கு இந்த ப்ரோக்ராமை தள்ளி வைங்க.
ஹாஸ்பிட்டல் எனக்கு ஒரு காம்பினேஷன் ஹாஸ்பிட்டலே இருப்பாங்க சில இடத்துல.
ஏன்னா அதான் உங்களுக்கு சேஃபு. ஸோ யாராவது ட்ராவல் பண்ண நினச்சா கூட சிறிது காலம் தள்ளி வைங்க.
அந்த ஹாஸ்பிட்டல் வரும்போது எனக்கு ஹாஸ்பிட்டல் என்ன ட்ரீட்மெண்ட் போகிறேன், நான் ட்ரீட்மெண்ட் போய் பார்த்துட்டேன், டாக்டரும் கூட போவாங்க.
ஏன்னா டோட்டலாகவே அப்நார்மலாக சுச்சுவேஷனில் திருநெல்வேலி தூத்துக்குடி ஏரியாலலாம் இருக்குது.
அந்த மாதிரி ஒரு மாதிரியான இருக்கும்.
நீ பார்க்கும்போது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
அப்படியே பச்சையா இதுன்னு தெரியாது, இதுன்னு தெரியாது, அது ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா?
திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனே ஃபுல்லாக வெள்ள நீர் சூழ்ந்துருக்கு. தூத்துக்குடியும் அதே போல். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்செந்தூர், திருநெல்வேலி திருச்செந்தூர் ஸ்ரீவைகுண்டம் இடத்துல டோட்டலாகவே வெள்ள சூழ்ந்து தான் இருக்குது. இதெல்லாம் எப்போ சரியாகும் என்பதை தெரியாது. ஸோ அதனால் எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக இருங்க. இன்று குறிப்பாக சொல்லணும்னா தென் மாவட்டத்துக்கு சில ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு, சில நேரம் பகுதி நேரம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், நீங்களே பார்த்துக்கோங்க. யாராவது பயணம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா சிறிது காலம் தள்ளி வச்சு பயணம் செய்யுங்க. ஏன்னா சுச்சுவேஷன் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது.
எனக்கு தெரியாதுப்பா.
ஸோ அதுக்காக இந்த காணொலியை நான் பண்ணியிருக்கேன். அதனால் குறிப்பாக சொல்லணும்னா திருச்செந்தூர் விரைவு ரயில் வந்து திருச்செந்தூருக்கு எப்போ போகும்னு தெரியாது. ஏன்னா அந்த வெள்ளம் வடிந்த பிறகு தான் பணிகள் தொடங்குவாங்க. தொடங்கி பிறகு தான் ரயில் இயக்கப்படும். ஏன்னா அந்த ஸ்டேஷன் ஃபுல்லாகவே தண்டவாளம் அடித்தாச்சு. ஸோ இதெல்லாம் சரி பண்ணுவதற்கு மாதங்கள் ஆகும் என்று தான் தோணுது. அதனால் ஒரு அவேர்னஸ் வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். யாராவது பயணம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நினைக்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.